எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளை போற்றி. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பை அகத்தில் கொண்டு வாழும் உடம்பே உயிர் நிற்கும் உடம்பாகும். அன்பு நம்ம மனசுக்குள்ள இருக்கணும். அப்பதான் இந்த உடம்புல உயிர் இருக்குன்னு அர்த்தம். அவ்வன்பு இல்லாதவர்க்கு இந்த உடல் வெறும் எலும்பால் போர்த்தப்பட்டதாகும். அந்த அன்பு இல்லைன்னா இந்த உடம்புங்கிறது வெறும் எலும்பினால் போர்த்தப்பட்டதாகும். வள்ளுவர் பெருமானின் அறநெறியை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அருளிய தெய்வத்தின் குரல். அத்வைதம் என்று சும்மா வாயால் சொல்லிக் கொண்டிருப்பதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் வாயால் நம்ம பேசிட்டே இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும், தினந்தோறும் அதை கடைபிடிக்கணும். ஒரு நாளைக்கு தர்மம் பண்றது இல்லை, ஒரு நாளைக்கு கோயில் போறது, ஒரு நாளைக்கு அப்பா அம்மாவை நமஸ்காரம் பண்றது, தினமும் மதிப்பு கொடுக்கணும். நம்ம பெரியோர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், அறச்செயல் செய்யணும். அது தினமும் நம்மளை பழக்கப்படுத்திக்கணும். அந்த நிலையிலே இருக்கிற மகத்தான நிறைந்த சாந்தத்திற்கு ஒரு ரூபமாகும் பர்சானிஃபிகேஷன், லட்சிய உதாரணமாகும் ஐடியல் இருக்கிற ஈஸ்வரன் என்கிறவனை பற்றி நினைப்புத்தான் நம்மை அந்த நிலையில் அவ்வப்போது க்ஷண காலமாவது தோய்த்து எடுக்கும். நம்ம பக்தி செலுத்த செலுத்த என்ன ஆகும், அந்த பகவானுடைய அந்த பேரானந்த நிலையை நமக்கு மனசுக்கு அப்பப்ப அது காட்டும். நம்ம பக்தியோடு இருக்கும்போது அந்த நிலை நம்மளுக்கு தெரியும். இப்ப நம்ம கோவிலுக்கு போறோம், தீபாராதனை பண்ணும்போது நம்ம மனசு எவ்வளவு சந்தோஷப்படுது. அப்படியே பகவான் நாம பகவானே அப்படியே நம்ம கும்பிடுறோம். அந்த ஒரு செகண்ட் நம்ம மனசு ஆனந்தமா இருக்கு இல்லையா? அந்த ஆனந்தத்தை நிரந்தரமா நம்ம வச்சுக்கணும் மனசுக்குள்ள. அந்த பகவானை பார்க்கிறோம் இல்லையா, பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆனந்தம் ஏற்படுறது. அப்போ அந்த ஆனந்தம் பர்மனண்டா இருக்கணும்னா நம்ம பகவானை எல்லா இடத்துலயும் பார்க்கணும். அப்போ மனசுல மனம் தூய்மையா இருக்கணும். அப்பதான் எல்லா இடத்துலயும் பகவானை நாம் பார்க்க முடியும். அந்த அந்த தூய்மையில ஏற்படுவதற்கு நம்மளுக்கு ஐடியலா இருக்கிறது, பர்சானிபிகேஷனா நம்மளுக்கு காட்டுறது ஈஸ்வரனோட சொரூபம், பரமாத்மாவோட சொரூபம் இல்லையா? அந்த நிலையில் அவ்வப்போது க்ஷண காலமாவது தோய்த்து எடுக்கும். அத்வைத நிலை என்ற நமக்கு புரிபடாத, நம்மால் பிரியத்துடன் ஒட்டிக்கொள்ள முடியாத ஒன்றை பற்றி சொல்வதை விட, அத்வைத நிலையை பற்றி சொல்வதை விட, அந்த நிர்குண நிலையையே ஈஸ்வரன் என்று சகுனமாக பார்க்கிறது தான். அந்த மாதிரி ஒரு நிலைங்கிறதே ஈஸ்வரன் தான். அந்த அத்வைதம்ங்கிற ஒரு நிலையே அந்த ஈஸ்வரன் தான் அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சுட்டு நமக்கு பிடிப்பை தந்து நம்மை உயர்த்திவிடும். அப்படி அந்த ஈஸ்வரன் நாம நம்ம நினைக்க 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 அந்த அத்வைத நிலை, எல்லாம் ஒன்று என்கிற அந்த நிலை தானாவே நம்மளுக்கு வந்துடும். இப்படி உயர்த்தி விடவே சுவாமி நமக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகிறார். சுவாமின்னு ஒண்ணு இருந்தாவே நம்ம மனசை நம்ம கட்டுப்படுத்த முடியும். சுவாமியே இல்லைன்னா மனசை கட்டுப்படுமா? சோ அந்த மனதை கட்டுப்படுத்தி பேரின்ப நிலைக்கு கொண்டு வருவதற்கு தான் பக்தியை நாம் கை கொள்ள வேண்டும். இதன் அடுத்த பகுதி நாளை காண்போம். ஜெயகிந்த், வந்தே மாதரம்.